இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் அதிகாரம் முப்பது வசனம் எட்டு, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறீங்களா? நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு தோல்வி, ஃபெயிலியர், நஷ்டங்கள், ஏமாற்றங்கள். எவ்வளோ நான் ஆசீர்வாதமாக இருந்தேன், ஆனால் இப்போ நான் எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி வாழ்க்கையே வெறுத்து போன சூழ்நிலை நீங்கள் காணப்படலாம். பிரியமானவர்களே, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் சொல்கிறார். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது தாவீது ராஜாவும் ஒரு நாள் எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிற சூழ்நிலைக்குள்ளாக காணப்பட்டார். பயங்கரமான ஒரு நெருக்கம். தன்னுடைய மனைவிகளையும் பிள்ளைகளையும் சிறைப்பிடித்து கொண்டு போனாங்க. சிக்லாக் அந்த பட்டணம் முழுவதையும் அக்கினியினால் சுட்டெரித்து போட்டாங்க. வெறுமையா தன்னன் தனியா இப்போ தாவீது ராஜா காணப்படுகிறார். கூட இருந்தவங்களும் எல்லாமே தாவீது ராஜாவினால தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தாவீது ராஜாவை கல்லெறிய பார்த்தார்களாம். பயங்கரமான ஒரு நெருக்கம், வெள்ளன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுகிறார் தாவீது ராஜா. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையிலும் இப்படிப்பட்ட வேதனையான சூழ்நிலையிலும் தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்தி கொண்டார் தாவீது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நெருக்கமான ஒடுக்கமான சூழ்நிலையில, மன சந்தோஷம் இல்லாத சூழ்நிலையில தாவீது ராஜா தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறார். நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியல. நான் ரொம்ப நெருக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், வேதனையோடு இருக்கிறேன், கண்ணீரோடு இருக்கிறேன், எல்லாவற்றையும் இழந்து இருக்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்க போகிறார். பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் கர்த்தர் சொன்ன காரியம், சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய். நடந்த காரியம் என்னென்னவற்றெல்லாம் அவர் இழந்தாரோ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் சொன்னபடியே சகலவற்றையும் தாவீது ராஜா திருப்பி கொண்டாராம். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. நீங்களும் நெருக்கமான சூழ்நிலை, ஒடுக்கமான சூழ்நிலை, பலவிதமான வேதனைக்குள்ளாக காணப்படலாம். எல்லாவற்றையும் இழந்து போய் நின்று தன்னன் தனிமையில நீங்க இருக்கலாம். கவலைப்படாதிருங்க, கர்த்தர் கூட இருக்கிறார். உங்களுக்கு சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார். தெய்வ சமூகத்துல அமருங்க. என்ன செய்ய வேண்டும், நான் என்னப்பா செய்யணும் என்று சொல்லி ஜெபத்தோடு காணப்படுங்க.
கர்த்தர் ஆலோசனை தருவார், கர்த்தர் நேர் வழியாய் நடத்துவார். சகலவற்றையும் நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. என்னென்ன காரியங்களை அவர்கள் இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்களோ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. செய்கிற வாக்கை ஆசீர்வதிங்கப்பா, பிஸ்னஸை ஆசீர்வதிங்கப்பா, தொழிலை ஆசீர்வதிங்கப்பா, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா, மேன்மைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். சகலவற்றையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.